அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொலி ஊடாக கடந்த 13ஆம் திகதி சுமார் இலங்கையை சுற்றி 1500 கிலோமீட்டர் நடைப்பயணத்தை சென்று கொண்டிருக்கும் முகமது சஹ்மியின் முயற்சி பற்றி இந்த காணொலி ஊடாக விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படிக்கும் வயதில் தந்தையை இழந்தான். பிறகு தன் தாயையும் தன் உடன் பிறப்புகளும் வாழ்ந்தாக வேண்டும். இளம் வயதில் வழி தெரியவில்லை. ஓடிச் செல்ல சைக்கிளோ மோட்டார் சைக்கிளோ கிடையாது. உதவிக்கு யாரும் கிடையாது. வறுமை அவனை சுட்டெரித்து வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை காலம் அவனுக்கு கற்பித்துக் கொண்டிருந்தது. பல முயற்சிகள் செய்தான். ஏழை குடும்பம் அல்லவா, நின்று கவனிக்க யாரும் கிடையாது. அவனது வாழ்க்கை அவனது முயற்சி என்றானது. இருந்தும் செயற்பாடுகள் அனைத்தும் இறை பக்தியுடனே காணப்பட்டது. தன் கஷ்டங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இறைவனின் உதவியை மட்டும் முழுமையாக நம்பினான். இத்தனை துயரங்களோடு ஒருவனால் சிரிக்க முடியுமா? முகமது சஹ்மி சிரித்து கொண்டே எல்லாவற்றையும் கடந்து சென்றான். வாழ்க்கையில் அவன் பட்ட அடிகள் அதிகம். அத்தனையும் தாங்கிக் கொண்டு சுயமாக சாதனை படைக்க வேண்டும் என்று அவன் வேரூன்றி நின்றான். சில முயற்சிகள் செய்கின்றான். பலர் அவனை பைத்தியம் என்கின்றார்கள், கேலி செய்தார்கள். எல்லோரும் நாளை என்னை கொண்டாடப் போகின்றார்கள் என்று தன்னையும் தன் நண்பர்களையும் சமாதானப்படுத்துகின்றான். நான் வெல்வேன் என்கின்ற மந்திரத்தை மட்டும் மனதுக்குள் உச்சரித்துக் கொண்டிருந்தான் முகமது சஹ்மி. திடீரென ஒரு நாள் கரையோரமாக நாட்டை சுற்றி வரப் போகின்றேன் என்று திகதி குறிக்கின்றான். இது இலேசாக செல்லக்கூடிய ஒரு பயணம் கிடையாது. ஒரு பிரைவேட் கொம்பனியின் உரிமையாளர் கூறுகின்றார், போலீஸ் அறிக்கையும் வைத்தியரின் அறிக்கையையும் கொண்டு வாருங்கள், இதற்கான அனைத்து செலவுகளையும் நான் பொறுப்பெடுக்கின்றேன் என்று உற்சாகப்படுத்துகிறார். இதற்கான அனைத்து விடயங்களும் அவரை நோக்கி வருகிறது இறைவனின் உதவியோடு. கடந்த மாதம் 13ஆம் திகதி பேருவளையிலிருந்து காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, வெள்ளவாய, அம்பாறை, பொத்துவில், மட்டக்களப்பு, ட்ரிங்கோ, கிளிநொச்சி, Jaffna, Mannar, Anuradhapura, Puttalam, Colombo என்று பேருவளை மொத்தமாக 1500 கிலோமீட்டர் நடைப்பயணத்தை மேற்கொண்டோ இன்றுடன் 31 நாளாக இறைவனின் உதவியுடன் சென்று கொண்டிருக்கிறார். வாகனத்தால் போரென்று சொன்னாலே கடுமையாக யோசிக்கணும். ஆனால் முகமது சஹ்மி நடந்தே அந்த சாதனை படைக்க வேண்டும் என்று சேலஞ்ச் பண்றார். இந்த தைரியத்தை கட்டாயம் பாராட்ட வேண்டும். முயற்சி செய்தால் இந்த உலகத்தையே வெல்ல முடியும். முக்கியமாக இந்த விடயத்தை கூற வேண்டும். என்னென்று சொன்னால், பேருவளை மக்கள், அவர் பிறந்து வாழ்ந்த ஊர் மக்கள் அவரை வழி அனுப்பிய விதம் மாஷா அல்லாஹ், அவர் நினைத்து பார்த்திருக்கவே மாட்டார். அப்படி அழகான முறையில் அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். அடுத்தடுத்த ஊர் மக்கள் அவரை வரவேற்ற விதமும் சரி, tamil மக்களோ muslim மக்களோ அவரை வரவேற்ற விதமும் சரி, மிகவும் அழகானதாக இருந்துச்சு. எல்லா ஊர் மக்களும் அவரை ரெஸ்பெக்ட் பண்ணி அவருக்கு தங்களால் முடிந்த உதவிகளை பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. பாரக்கல்லாஹ். முகமது சஹ்மி என்றால் யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்று இந்த இலங்கையே அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இதுதான் நீ பட்ட கஷ்டத்துக்கான பலன். இந்த முயற்சி முழுமையாக வெற்றி பெற்று சாதனை படைக்க இறைவனிடம் நானும் பிரார்த்திக்கின்றேன். இந்த வீடியோவை பார்க்கின்ற என் உறவுகளும் உனக்காக பிரார்த்திக்கும்.
நாளை என்பது நமக்கு இல்லை. This minute is happiness, tomorrow this is life. இந்த நிமிஷத்தில் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வாழையோ அந்த சந்தோஷத்தை நினச்சி தான் நாளை உலகத்தை நான் வாழறதுக்கு இருக்கு இன்ஷா அல்லாஹ்.
அன்பார்ந்த என் உறவுகளே, show me the view YouTube சேனலுக்கு போய் சென்று அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவர் போடுகின்ற அத்தனை வீடியோக்களையும் பார்த்து அவருக்கு ஊக்குவிங்க என்கிற விடயத்தை என்னுடைய இந்த சேனலூடாக நான் உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சதா.